MUTTON KEEMA APPAM. அதற்கு தேவையான பொருட்கள்: அரிசி மாவு, முட்டை, தேவையான மட்டன் கீமா தேவையான அளவுக்கு சூடு பண்ணிக்கணும். இப்போ தேவையான அளவு சூடாயிருச்சு மாவு. ஒரு கரண்டி மாவு இல்லை 1.5 கரண்டி மாவு. முட்டை, மட்டன் கீமா, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தென் மூடி வச்சிடணும். ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும், ரெடி ஆகிடும். இப்போ ரெடியாக இருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு கீமா ஆப்பம். கொஞ்சம் மிளகு பொடி தூவி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ அழகான மட்டன் கீமா ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு.